என்ன ஏன் நம்ம டீமில் ஒரு ஆள் குறையுதே?
இன்னைக்கு வேலை இருக்கு, வீட்டு வேலை, அதனால வரல.
ஆ
சுப்பிரமணியம் ஆஸ்மா சாந்தி அடைய.
ஆஸ்மா இல்லை, ஆஸ்மாங்கிறது நோய்.
சாப்பிட்டுட்டு வந்து பார்த்தீங்கன்னாலே பசி எடுக்கும். அப்படியே பார்த்தா சாம்பார் சாதம் ரெடியாக இருக்குது. எப்போதும் போல நம்ம டீ கடை மசால் வடை எப்பொழுதும் எப்பொழுதும் போல நம்ம ஸ்பெஷல்
எப்பொழுதும் போல நம்ம டீ கடை
எப்பொழுதும் போல டீ கடை உளுந்து வடை ரெடியாக இருக்கு.
தயிர் சாதம் தாளிக்கிறதுக்கு எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு, கடுகு சேர்த்துக்கலாம். அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? இன்னைக்கு ஒரு எழுபது எண்பது பேருக்கு சாப்பாடு செய்ய போகிறோம். சாம்பார் சாதம், தயிர் சாதம், வடை, பாயசம், தண்ணி பாட்டில், வாழைப்பழம் இதெல்லாம் கொடுக்க போகிறோம். இதை கொடுக்க போகிறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா சென்னையை சேர்ந்த திரு எம் சுப்பிரமணி அவங்களுக்கு தான் வந்து இன்னைக்கு வந்து நினைவு நாள். இந்த நினைவு நாளுக்காக தான் இன்னைக்கு அவங்க குடும்பம் அன்னதானம் பண்ணுறாங்க. சுப்பிரமணிய அண்ணா ஆத்மா சாந்தி அடையணும். அவங்க குடும்பத்தில் உள்ள அத்தனை பேருக்கும் கடவுளை நீண்ட ஆயுளை கொடுத்து, உடம்புக்கு சக்தியை கொடுத்து, பொருளாதாரத்தை கொடுத்து, சந்தோஷத்தை கொடுத்து, மன நிம்மதியை கொடுக்கணும். நாங்கள் எல்லாருமே கடவுள்கிட்ட அவங்களுக்கு அவங்க குடும்பத்துக்கும் நம்மளோட சேனல் சார்பாகவும் நம்மளோட சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
கடவுளை மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
சென்னையை சேர்ந்த திரு எம் சுப்பிரமணி அவர்கள் நினைவு நாளையொட்டி இன்னைக்கு அவங்க குடும்பத்தார்கள் ஒரு எழுபது எண்பது பேருக்கு அன்னதானம் கொடுக்குறாங்க. அவங்களுக்கு ஆண்டவன் அருளால் அனைத்து செல்வங்களும் பெற்று நலமோடு வாழ வேண்டும் என்று வாழ்த்துகிறோம்.
சுப்பிரமணிய அண்ணன் ஆத்மா சாந்தி அடையணும். அவங்க ஆத்மா சாந்தி அடையிறதுக்கு இன்றைக்கி அன்னதானம் கொடுக்குற குடும்பம் நல்லா இருக்கணும்.
வாங்க இப்ப சமையல ஆரம்பிச்சிடலாம்.
வாங்க ஆரம்பிச்சிருவோம். கொலை போட்டாச்சு, நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கு.
எப்படி எரியுது?
சூப்பரா இருக்குதுப்பா.
சூப்பரா இருக்குது. பால் பாயசத்துக்கு பால் நல்லா கொதிக்க வச்சிடலாம்.
வேகமா வேலை பாருங்க, காய்கறிலாம் மொள மொள வெட்டுங்க.
வச்சுருவோம் வச்சுருவோம்.
காய் தானே அஞ்சு நிமிஷத்துல வெட்டி வச்சிடறோம்.
ம்
அந்த பக்கம் வந்து காய் வெட்டிட்டு இருக்காங்க. இந்த அடுப்புல வந்து உலைக்கு தண்ணி கிடக்குது. அந்த அடுப்புல பாத்தீங்கன்னா வடைக்கு வந்து எண்ணெய் சூடாகிட்டு இருக்கு. அந்த அடுப்புல வந்து பாயசத்துக்கு வந்து பால் ரெடி ஆகிட்டு இருக்கு.
என்ன ஏன் நம்ம டீமில் ஒரு ஆள் குறையுதே?
இன்னைக்கு வேலை இருக்கு, வீட்டு வேலை, அதனால வரல.
ஆ அண்ணே பொங்கி வந்துட்டு பால்.
பால் பொங்குது.
ம்
பால் பாயசத்துக்கு பால் கொதிச்சுட்டு சீனி சேர்த்துக்கலாம். சீனி சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
உலக்கி நல்லா தண்ணி சூடாகிட்டு இப்போ சாம்பாருக்கு தேவையான தண்ணியை எடுத்துக்கலாம்.
இப்போ சேமியா சேர்த்துக்கலாம்.
உலை நல்லா கொதிச்சுட்டு இப்போ அரிசி போட்டுக்கலாம்.
வேற ஆள் ரெண்டு ஆள் சமையல் பண்ணுது. வேற லெவலில் எப்படின்னு பார்ப்போம். மெதுவடை போடுறதுக்கு வடைக்கு தேவையான பொருளெல்லாம் இருக்குது. மாவு பெஞ்சிக்கிட்டு காமிக்கிறேன்.
சாம்பாருக்கு பருப்பு கூட உப்பு மஞ்சள் தூளும் சேர்த்துக்கலாம்.
பருப்பு கூட வந்து பூண்டு, வெங்காயம், தக்காளி எல்லாம் சேர்த்துக்கலாம்.
தக்காளி
வடை மாவெல்லாம் பதிஞ்சாச்சு. ஒரு வடை போட்டு பார்த்துக்கலாம்.
ஒரு வடை போட்டு பார்த்தா ரொம்ப சூப்பரா வந்திருக்குது. இதுல வந்து உப்பு காரம்லாம் கரெக்டா இருக்கான்னு பார்த்துடலாம்.
ரெண்டு பக்கமும் ரெண்டு பேர் நிற்கிறாங்க பாரு உப்பு பார்க்கறதுக்கு.
அத்தான பாருங்க, பிளேட்டோட கரெக்டா வந்துட்டாங்க. ரெண்டு பேரும் பார்த்து
ஏண்ணா சூடாக இருக்குண்ணா?
ஆ சூடாக இருக்குது, பல்காக இருக்குது.
என்ன வடை பல்காக இருக்குண்ணா.
இன்னைக்கு இப்போ பல்கா மாஸ்டர் செஞ்சது.
ம்
பல்க மாஸ்டர் நீங்கள் தான்.
ஆஹா, பல்கா மாஸ்டர் உப்பு பார்க்க போறீங்க. என்னங்க பல்கா செஞ்சோம்.
எல்லாம் கரெக்டாக இருக்குன்னு நினைக்கிறேன். உப்பு
என்னத்தா சாப்பிட்டுட்டே இருக்கீங்க, ஒன்றும் சொல்லல.
உப்பு தான். உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்கு, கொஞ்சோண்டு உப்பு போட்டுங்க.
சரிங்கத்தா.
உப்பு
எப்படிண்ணா இருக்கு தீ?
சூப்பராக இருக்குதுப்பா.
காலவால கல்லுல கொளுத்துறது மாதிரி எரியுது.
காலாவா கல்லுல இல்லை, காலாவா அடுப்பு.
காலவ அடுப்பு, ம் காலவ அடுப்பு மாதிரி எரியுதுங்க தான்.
அத்தா உடச்ச வரவில்ல அருமையாக இருக்குது.
பருப்பு தக்காளி எல்லாம் அரை வேக்காடு வந்துருச்சு. இப்போ காய்கறி சேர்த்துக்கலாம்.
பொறுமை பொறுமை, என்ன பக்கத்தில்
திருப்பூர் மாஸ்டர் வந்துருக்குறாங்க பாரு. வடை
இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
வடை ரொம்ப சூப்பரா வந்துகிட்டு இருக்குது. இதே மாதிரி எல்லா வடையும் போட்டு எடுத்துடலாம்.
என்ன கொம்பு முளைச்சிருக்கு வடைக்கலாம்.
கொம்பு முளைச்சிருக்க.
ஆ
சாம்பார் நல்லா தளபுல தளபுலன்னு கொதிக்குது. மசாலா சேர்த்துக்கலாம்.
மஞ்சள் தூள், மல்லித்தூள், மிளகாத்தூள், சாம்பார் தூள் இதெல்லாம் சேர்த்துக்கலாம். மசாலாவோட பச்சை வாசனை போயிட்டு இப்போ வந்து புளி தண்ணி சேர்த்துக்கலாம்.
சாப்பாடு நல்லா வடிக்கிற கண்டிஷனுக்கு வந்துட்டு இப்போ வடித்து எடுத்துக்கலாம்.
சாம்பார் இறக்கியாச்சு. இப்போ தாளிச்சிடலாம்.
அண்ணே, வடையெல்லாம் பாதுஷா மாதிரில இருக்கு.
தம்பி, ஆமாம் ஆமாம்,
எல்லாம் பல்க்கு தான்.
எல்லாம் பல்கா இருக்கு. பழுக்கா மாஸ்டர் இல்லை இன்னைக்கு, அதான் பழுக்கா இருக்கு.
சாம்பார் தாளிக்க என்ன நல்லா சூடாகிட்டு இப்போ கடுகு சேர்த்துக்கலாம், பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். இப்போ லாஸ்ட்டாக
ஃபர்ஸ்ட்ல சேர்க்கல, மறந்துட்டோம், அதனால இப்போ லாஸ்ட்டாக சேர்க்குறோம்.
சாப்பாடு நல்லா குறைவாக வந்துட்டு இப்போ அள்ளிக்கலாம். சாம்பார் சாதத்துக்கும் குறைவாக தான் இருக்கணும், தயிர் சாதத்துக்கும் குறைவாக தான் இருக்கணும் சாப்பாடு.
சாப்பாடு நல்லா குலைவா வந்துருச்சு. இப்போ சாம்பார் ரெடி பண்ணி வச்சிருக்கிறோம். இப்போ சாத்து கூட சேர்த்து கலந்துக்கலாம்.
கடைசியாக சாம்பார் சாதத்துக்கு சாம்பார் தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். அதோட தாளிப்பையும் சேர்த்துக்கலாம் சாம்பார் சாதத்துக்கு. இப்போ எல்லாம் நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
இது கூட பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம்.
சூப்பரான சாம்பார் சாதம் ரெடி ஆகிட்டு இப்போ இறக்கி வச்சிடலாம்.
பால் பாயசம் ரெடி ஆகிட்டு திராட்சை முந்திரி லாஸ்ட்டாக சேர்த்துக்கலாம்.
தயிர் சாதம் தாளிக்கிறதுக்கு எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. கடுகு சேர்த்துக்கலாம், கருவேப்பிலை சேர்த்துக்கலாம்.
தயிர் சாதத்துக்கு வந்து தயிர் சேர்த்துக்கலாம்.
அதோட தயிர் சாதத்துக்கு தாளிப்பு சேர்த்துக்கலாம்.
இது கூட வந்து மாங்காய் சேர்த்துக்கலாம், கேரட் சேர்த்துக்கலாம், இஞ்சி சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
பார்த்தாலே பசியெடுக்கும் சூப்பரான சாம்பார் சாதம் ரெடி ஆயிடுச்சு.
சாப்பிட்டுட்டு வந்து பார்த்தீங்கன்னாலே பசி எடுக்கும். அப்படியே பார்த்தா சாம்பார் சாதம் ரெடியாக இருக்குது.
இந்த சூடான வெயிலுக்கு குளு குளு தயிர் சாதம் ரெடி ஆயிடுச்சு. இந்த சூடான வெயிலுக்கு குளு குளு தயிர் சாதம் ரெடி ஆயிடுச்சு.
எப்போதும் போல நம்ம டீ கடை மசால் வடை மசால் வடையா எப்பொழுதும் எப்பொழுதும் போல நம்ம ஸ்பெஷல்
உளுந்து வடை.
எப்பொழுதும் போல நம்ம டீ கடை
எப்பொழுதும் போல டீ கடை உளுந்து வடை ரெடியாக இருக்கு.
சூப்பரான பால் பாயசம் ரெடியா இருக்கு. பாருங்க, பார்த்தாலே வாயில எச்சி ஊற மாட்டா இருக்கு, அந்த அளவுக்கு இருக்குது பாயசம்.
அது கூட பாக்குத்தட்டு, தண்ணி பாட்டில், வாழைப்பழம் எல்லாம் ரெடியாக இருக்கு.
எல்லாம் ரெடி ஆயிடுச்சு, கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துடலாம்.
வாங்க, எல்லாம் ஏற்றி ஏற்றி இப்போ கொண்டா கொடுத்துடலாம்.
அமுக்குங்க.
இன்னைக்கு சாப்பாடு கொடுக்குறாங்க யாருன்னு பாத்தீங்கன்னா சென்னை சேர்ந்த திரு எம் சுப்பிரமணி. அவங்களுக்கு தான் நினைவு நாள். இந்த நினைவு நாளுக்காக தான் அவங்க குடும்பம் அன்னதானம் பண்றாங்க. அவங்களோட ஆத்மா சாந்தி அடையணும்னு எல்லாருமே வேண்டிங்க. இதே மாதிரி எல்லாருக்கும் சாப்பாடு கொடுத்துடலாம்.
சாப்பாடு கொடுக்கணும்னா நல்லா இருக்கணும்.
ஆத்மா சாந்தி அடையும்.
சுப்பிரமணிய ஆத்மா சாந்தி. சாப்பிட முடியாது.
சாப்பாடு கொடுத்த குடும்பம் நல்லா இருக்கணும். சுப்பிரமணிய ஆத்மா சாந்தி அடையணும்.
சாப்பாடு கொடுத்த குடும்பம் நல்லா இருக்கணும்.
சாப்பாடு கொடுத்த குடும்பம் நல்லா இருக்கணும். சுப்பிரமணிய வந்து சாந்தி அடையணும்.
நல்லா இருக்கணும்.
சுப்பிரமணிய ஆத்மா சாந்தி அடையணும்.
நான் எங்க அப்லோடே பண்ணல. சாப்பாடு கொடுத்தவங்க நல்லா இருக்கணும்.
சாப்பாடு கொடுத்த குடும்பம் நல்லா இருக்கணும்.
சாப்பாடு கொடுத்த குடும்பம் நல்லா இருக்கணும். நல்லா இருக்கணும். ஈரோடி வாழணும், நல்லா இருக்கணும். சுப்பிரமணிய சாருக்கு வணக்கம்.
வணக்கம்.
சுப்பிரமணிய ஆத்மா சாந்தி அடையணும்.
சாப்பாடு கொடுத்த குடும்பம் நல்லா இருக்கணும்.
சாப்பாடு கொடுத்தவங்களுக்கு நல்லா இருக்கணும்.
சுப்பிரமணிய ஆத்மா சாந்தி அடையணும்.
சுப்பிரமணிய ஆத்மா
சுப்பிரமணிய சுப்பிரமணிய ஆத்மா சாந்தி அடையணும்.
பாட்டி வாங்கிட்டீங்களா நீங்கள்?
நல்ல சாப்பாடு போட்ட குடும்பமெல்லாம் நல்லா இருக்கணும்.
சுப்பிரமணிய ஆத்மா சாந்தி அடையணும்.
கீழே போட்டுடுவான்.
அவங்க கூட வந்திருக்கவங்க யாரு? கொஞ்சம்
அவங்க ஆத்தா வருது, அவங்க ஆத்தா வருது.
வாங்கி கொடு, தூக்க முடியாது பிறகு. வா வா தம்பி, போ தம்பி, போங்க. அங்கே போ தம்பி.
சாப்பாடு கொடுத்த குடும்பம் நல்லா அமோகமா இருக்கணும்.
சாப்பாடு கொடுத்த குடும்பம் அமோகமாக நல்லா கோடி கோடியாக வாழணும்.
சுப்பிரமணிய ஆஸ்மா சாந்தி அடையணும்.
ஆஸ்மா இல்லை, ஆஸ்மாங்கிறது நோய்.
சுப்பிரமணிய ஆத்மா சாந்தி அடையணும்.
சுப்பிரமணிய ஆத்மா சாந்தி அடையணும்.
சுப்பிரமணிய ஆத்மா சாந்தி அடையட்டும். சாப்பாட்டு கொடுத்த குடும்பம் ரொம்ப நல்லா இருக்கணும்.
எழுபது எண்பது பேருக்கு சாப்பாடு கொடுத்துட்டா மீதி உள்ளவங்களுக்கு அவங்க பாத்திரத்துல சாப்பாடு கொடுத்துட்டு இருக்கோம். இந்தாங்கண்ணா.
என்ன நடக்குது? பாயசம் கொடுங்க கொடுங்க கொடுங்க.
இன்னைக்கு சிறப்பாக ஒரு எழுபது எண்பது பேருக்கு சாப்பாடு கொடுத்து முடிச்சிட்டோம். இதை கொடுத்தவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா சென்னையை சேர்ந்த திரு எம் சுப்பிரமணி. அவங்களுக்கு தான் நினைவு நாள். அந்த நினைவு நாளுக்காக தான் இன்னைக்கு வந்து அவங்க குடும்பம் அன்னதானம் பண்ணியிருக்கிறாங்க. அவங்களுடைய ஆத்மா சாந்தி அடையும் நம்மளோட சப்ஸ்கிரைபர் எல்லாருமே கடவுளை சுப்பர சுப்பிரமணிய குடும்பத்துல உள்ள அத்தனை பேருக்கு கடவுள் நீண்ட ஆயுள கொடுத்து, உடம்புக்கு சக்தியை கொடுத்து, பொருளாதாரத்தை கொடுத்து, சந்தோஷத்தை கொடுத்து, மன நிம்மதியை கொடுத்து நாங்க எல்லாருமே கடவுளை வேண்டிக்கிறோம். அவங்களுக்கு அவங்க குடும்பத்துக்கு நம்மளோட சேனல் சார்பாகவும் நம்மளோட சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். இதை பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸுக்கால ஷேர் பண்ணி விடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்துல உள்ள பெல் பட்டன் வந்து கிளிக் பண்ணிடுங்க.
செஞ்சுருங்க.